ரிவ்யூஸே வரக்கூடாதுன்னா எங்களை எதுக்கு பிரஸ் ஷோல உட்கார விடுறீங்க?
ஒரு ஆயிரம் பேருடைய உழைப்பை உறிஞ்சக்கூடாது.
சரி ஆயிரம் பேர் உழைப்பு பத்து மாசம், வேற என்ன?
அந்த ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்களே அந்த படம் ஒண்ணுமே இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லும்போது எப்படி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவான்?
ஒரு விமர்சகர் நினைச்சா ஒரு படத்தை ஓடாம பண்ணிட முடியுமா?
நாங்கெல்லாம் படம் பார்க்க கூடாதா?
சின்ன படங்கள் பேசினா உங்களுக்கு வந்து வியூஸ் நிறைய வர்றதில்ல.
விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகை?
விமர்சனம் பண்ணலாம்.
கெட்ட வார்த்தை பேசணுன்றதை நீங்க குளோரிஃபை பண்றீங்க.
கெட்ட வார்த்தை பேச நான் குளோரிஃபை பண்ணல. இதே
அவங்கள மிரட்டுறது மட்டும் சரியா?
ஒரு வாட்டி வாங்கிட்டா ரெகுலரா வாங்குற மாதிரி இருக்கும். ஏன் வேணாங்கய்யா?
இது அவங்க தொழிலா வச்சிருக்காங்க.
வருமானம் இல்லைங்க, இது விமர்சனம் தான். இது என்னது, ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறீங்க?
பேட் ரிவ்யூன்ற கான்செப்ட் கிடையாது, கிடையவே கிடையாது.
ரிவ்யூவர்ஸ் மீது உங்களுக்கு என்ன விமர்சனம்?
ரீசெண்டாக ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் ரொம்ப ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு படம். ஆனா இவங்க ரிவ்யூவர்ஸா பயங்கரமா அந்த படத்தை பாராட்டி, நான் இந்த படத்துக்காக நான் ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனா இந்த படத்துல எதுவுமே இல்லைன்னு ஒரு மாதிரி பயங்கரமா ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அண்ணே உடனே தானே.
அது கூட இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல படம் ஒன்று வந்திருக்கு சார். அந்த படத்துக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கே வரலையாங்க சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
என்னைக்குமே ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் அது நிறைய பேரோட உழைப்பு அது உள்ள இருக்கு. அது யாருக்காக நம்ம அந்த படத்தை எடுக்கிறோம்? ஆடியன்ஸ்க்காக எடுக்கிறோம். ஆடியன்ஸ்ல எல்லாருக்குமே அந்த படம் பிடிக்கும் பிடிக்காதல ஒரு மேட்டரே கிடையாது. But it has to reach audience. அந்த ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்களே அந்த படம் ஒண்ணுமே இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லும்போது எப்படி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவான்?
நேரங்க உனக்கே நல்லா இருக்குதா?
அவர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து செலவு பண்ணி இன்ஃப்ளூயன்சஸ் மட்டுமே அந்த படத்தை போய் பார்த்து வியூஸ் வரா மாதிரி கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின். ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே கூட ரிலீஸ் ஆன ரெண்டு நல்ல படங்களை பத்தி தான் உயர்வா பேசியிருந்தாங்க.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரிவ்யூ பார்க்க மாட்டேன் பிரதர். ஏன்னா எனக்கு ரிவ்யூ மேல நம்பிக்கையே கிடையாது பிரதர். என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆடியன்ஸ் தான் பிரதர் எல்லாமே. லேபிள் நான் ஒரு சீரிஸ் பண்ணேன். அந்த சீரிஸ்ல ஒரு ரிவ்யூவர் என்ன சொல்றான், இந்த மாதிரி என்ன மகேந்திரன் இப்படி நடிச்சிருக்கான், ஓவரா நடிச்சிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையா பேச, நான் லிட்டரல் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன். கிட்டத்தட்ட ஆறு மாசம் நான் பார்க்குற அம்மா கிட்ட எல்லாம் போய் நான் கேட்டேன், எல்லா லேடிஸ் கிட்டயும் கேட்டேன், அம்மா நான் இந்த மாதிரி அந்த சீரிஸ்ல கெட்ட வார்த்தை பேசியிருக்கேன், உங்களுக்கு எப்படி இருக்குமா, உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு தப்பா தெரியல. அவங்க அந்த அம்மா எல்லாருமே என்ன தெரியுமா சொல்றாங்க, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தம்பி கோவம் வந்தா கெட்ட வார்த்தை ரொம்ப வாயில வரும். அவங்க அவ்வளோ சிம்பிளா எடுத்துக்கிற ஒரு விஷயத்த நீங்க ஏன் அதை ரொம்ப தப்பா பேசுறீங்க?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
இல்லை, ஆனால் மகேந்திரன்ட்ட ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, நான் ஒரு படம் எடுக்கிறேன், என்னுடைய ரசிகர்களுக்கு அல்லது திரைப்படத்தோடைய ரசிகர்களுக்கு எடுக்கிறேன், இதுக்கு நடுவில் நீங்கள் ஏன் தடையா வரீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ நீங்கள் சொன்னது ரொம்ப வலியோடு ஒன்று சொன்னீங்க. கண்டிப்பாக ஒரு விமர்சகருக்கு நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்னு விமர்சனம் பண்ணலாம். இவ்வளோதான் எங்களோட எல்லைக்கோடு. நீங்கள் யாரு, எப்படி வளர்ந்தீங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் எனக்கோ யாருக்குமே உரிமை இல்லை. இது என்னோட ஒப்பீனியன். ஸோ அதை அப்படி பண்ணி உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா ஒரு விமர்சகராக நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு டேரக்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு படமாவது ஒர்க் பண்ணிட்டு வந்து தான் படம் எடுக்கிறாங்க. எல்லா டெக்னீஷியனும் அதில் இன்வால்வ்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்கு. இப்போ இவங்களுக்கு படம் பார்க்கறது மட்டும்தான் வேலையா இருக்கே தவிர ரிவ்யூ பண்றதுக்கான ஸ்கில்லுன்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அது இவங்களுக்கு எங்கேருந்து கெயின் ஆகுது, எந்த விஷயத்துலேருந்து கெயின் ஆகுது?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
ஸ்கில் தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதை யாரு வேணா டெவலப் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து ஒரு கோர்ஸ் போய் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன்.
இது ஸ்கில் தேவை இல்லை, அதை வந்து காசு கொடுத்து வாங்குற உரிமையாளர் நான். அண்ட் இது எல்லாமே இது ஒருத்தருடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் மட்டும்தான். இது எல்லாமே
இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அல்லது ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. அவங்க நீங்க சொல்றதை நம்புவாங்க தானே?
நிச்சயமா.
அப்புறம் எப்படி அதை நீங்க தனிப்பட்ட கருத்துன்னு ஒதுங்கிக்க முடியும்னு அவர் கேட்கிறார்.
நிறைய போடுறான்டா.
இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆக்ஷன் படத்தை வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி வராங்க. இப்போ அதே இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான ஒரு படம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்பெல்லாம் நிறைய வெட்டுக்குத்து படமா வந்துன்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்படி ஒரு படம் வர்றது வந்து ரொம்ப நல்ல நல்ல விஷயம் அப்படின்றாங்க. இப்போ இவங்களோட ஸ்டாண்டு ஒரே ஸ்டாண்டாவே இல்ல.
இதுதான் தவறான விஷயம்.
கமர்ஷியலா ஒரு அஞ்சாறு படம் ஆக்ஷனா வந்துருச்சுன்னா ஒரு படம் வந்து நம்மள காமா பார்க்கணும் ஆசைப்படும் போது இந்த படங்களை பத்தி நம்ம பேசுவோம். ஆமா சார்.
இல்ல இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா நீங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி சொல்றீங்கிறார்.
இல்ல இல்ல, சூழல்லாம்
ஏன்னா கமெண்ட்ஸ் இப்படி தான் இருக்கு. இப்ப அவர் சொல்றது ஆழ்ந்து கவனித்து இதான் ரியாலிட்டியும் கூட.
அப்படி சொல்றான் என் சிங்கம்.
இது யாருக்கான படம்னா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. எனக்கு அவங்கள கேட்கணும் போல இருக்கு, நீங்க யாரை சொல்றதுக்கு?
நீங்க ஏன் டிசைட் பண்றீங்கிற மாதிரி இருக்கு. ஓகே,
இந்த ட்ரெண்ட் வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. சோ இப்போ இதை நான் கிரிட்டிசிசம் நீங்க சொல்ற மாதிரி அது இருக்கு. சோ அது இன்னும் கொஞ்ச நாள் போக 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 ஆட்டோமேட்டிக்கா அது கம்மி ஆகும்.
அப்படியா? அப்படித்தான்.
இது அவங்க தொழிலா வச்சிருக்காங்க.
ஆமா, தொழில் சினிமா எதுக்காக எடுக்கிறீங்க?
பண்ணுன்ற ஒரே கான்செப்டுக்காக.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஒரு ஆயிரம் பேருடைய உழைப்ப உறிஞ்சக்கூடாது.
சரி ஆயிரம் பேர் உழைப்பு பத்து மாசம், வேற என்ன?
அதுதான் சொல்றேன்.
நாங்க ஒரு விமர்சனம் வைக்கிறோம். இதை வந்து ஒரு க்ளோஸ்ட் ரூம்ல வைக்கிறோமா அந்த விமர்சனத்தை? அதே பப்ளிக் கிட்ட தானே விமர்சனம் வைக்கிறோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் பண்றதே தப்புன்ற. நான்
பண்றது தப்புன்னு நீங்க எப்படி நான் சொல்ல முடியும்?
உங்களை விமர்சிக்கிறாங்கன்னு நீங்க எவ்வளவு கோவப்படுறீங்களோ?
இல்ல இல்ல, கோவமெல்லாம் இல்ல.
அந்த படத்தை அதே தான் அந்த படத்தை விமர்சிக்கிறது.
இல்ல இல்ல இல்ல, இதுல கோவமெல்லாம் கிடையாது.
உங்கள் போக்கு சரியில்லைன்னு நீங்க சொல்லலாம். விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகை?
விமர்சனம் பண்ணலாம், அந்த படத்தை டேமேஜ் பண்ணக்கூடாது.
ஆனா டேமேஜ்க்கான அளவுகோல் என்னென்ன?
டேமேஜ்க்கான அளவுகோல் என்னன்னா அந்த படம் ஓடாம பண்றது.
ஒரு ஒரு விமர்சகர் நினைச்சா ஒரு படத்தை ஓடாம பண்ணிட முடியுமா?
டெபினெட்லி.
சின்ன படங்கள் பேசினா உங்களுக்கு வந்து வியூஸ் நிறைய வர்றதில்ல. உங்களுக்கு வந்து இந்த படம் அப்படிங்கிறது இது வந்து பொது சொத்து அல்ல.
பொது சொத்து அல்லவா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது இதோட
சென்சார் பண்ணப்பட்ட படம் படம் வந்து யாரோட
இல்ல. இங்க பாருங்க, நீங்க ஒரு ஒரே ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இல்ல,
பொதுமக்களுக்கு தானே வருதுங்க. ஒரு தியேட்டர்ல ஸ்கிரீன் பண்ணதுல ஒரு சென்சார் பண்ணி வர்ற படம் அப்படிங்கிறது இது வருமானம் இல்லைங்க, இது விமர்சனம் தான்.
வருமானத்துக்கு வரல.
இது என்னது, ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறீங்க?
கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
நீங்க சினிமா எதுக்கு எடுக்கிறீங்க?
நாங்க சினிமா வந்து சம்பாதித்து எடுக்கிறோம்.
அதேதான் எனக்கு என்ன புரியல,
இல்ல, சம்பாதிக்கிறதுக்கு வந்து அவங்கள விமர்சனம் பண்ணி அவங்கள ஹர்ட் பண்ணி பண்றது இல்ல.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்,
நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். சினிமாவில் நீங்கள் எவ்வளவோ அரசியல்வாதிகளை விமர்சிச்சிருக்கீங்க, அவ்வளோ போலீஸ்காரர்களை மோசமானவர்களாக காட்டியிருக்கீங்க, சரியா? இது மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்கள பேசுறீங்க, மீடியா நிகழ்ச்சிகளை கிண்டல் பண்ணுறீங்க, ஒரு பெண்ணை ரொம்ப கேவலமாக சித்தரித்த படங்கள்லாம் இருக்கு. நீங்கள் பலரை விமர்சிக்கிறீர்கள். நீங்கள் பலரை விமர்சிக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால் உங்கள் படைப்பை விமர்சிக்க ஏன் இவர்களுக்கு உரிமை இல்லை? இவ்வளோதான் என் கேள்வி.
இது சரியான கேள்விதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான். சரியான சரியான கேள்வி தான். ரிவ்யூஸ்னா நீங்கள் மட்டுமா? இரநூறு பேர் இருக்காங்க. இங்கே இருக்கிற மட்டும் பேசினா பேசவே முடியாதுங்க. ஜெனரல் ரிவ்யூஸ் அப்படின்னா பாடி ஷேம் பண்ணுறாங்க, கதை எழுத தெரியலன்றாங்க, எதுக்கு வந்தேன்னு சொல்கிறாங்க, ஏகப்பட்ட தவறான வார்த்தை பிரயோகம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால எல்லாருக்கும் பணம் போட்டவங்களுக்கும் நடித்தவங்களுக்கும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இதுக்கு வந்து கோபம் வருது. அப்போ அவங்க அவங்களோட வழி என்ன? அந்த ஒரு பெரிய ஹீரோவோ பெரிய நிறுவனமோ நேரடியாக பண்ண முடியாது, ஆட்களை வச்சு பண்ணுறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஒருத்தர் எல்லை தாண்டறது தப்பு.
ஆமா,
அதுக்கு நீங்க அவங்கள மிரட்டுறது மட்டும் சரியா?
மிரட்டுறது சரியில்லை. இல்ல அடங்க மாட்டாங்களே, எல்லை தாண்டி பேசிட்டே போறாங்களே, அது ஒரு வழியே இல்லையே.
அடங்குறது பெரிய ரவுடிகள் கிடையாதுங்க.
எதை வச்சு
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? விமர்சனம் பண்றதை தவிர என்ன பண்ணிட்டேன்?
நாங்க எல்லாருமே பிரஸ் ஷோ பாக்குறவங்க. ரிவ்யூஸே வரக்கூடாதுன்னா எங்களை எதுக்கு பிரஸ் ஷோல உட்கார விடுறீங்க? நான் ரொம்ப சிம்பிளா அதுக்கு பதில் சொல்லிருங்களேன். எத்தனை வாட்டி நிறுவனங்கள் என்னையும் இவனையும் காசு கொடுத்து அப்ரோச் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா?
சாரி, எனக்கு தெரியாது.
ரிவ்யூஸை கொஞ்சம் லைட்டா சொல்லுங்களேன், ரிவ்யூ கொஞ்சம் சாஃப்டா சொல்லுங்களேன். காசு வேணாம் தான் சொல்லியிருக்கோம்.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும்.
ஆக்சுவலா பெய்ட் ரிவ்யூ எவ்வளவு இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற நாங்க யாருமே அதை என்டார்ஸ் பண்ணதும் இல்லை, எனக்கு இது நடந்ததும் இல்லை. அப்ரோச் பண்ணவங்களெல்லாம் வேணாம்னு சொல்லியிருக்கோம்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க, இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
நான் என்ன சொன்னேன்னா, ஐயா ஒரு வாட்டி வாங்கிட்டா ரெகுலரா வாங்குற மாதிரி இருக்கும், ஏன் வேணாங்கய்யா, மன்னிச்சுக்குங்க.
സാറേ, ഈ ലോകത്തിൽ യോഗ്യൻ ഒരു ആൾ ഉണ്ടെങ്കിൽ അത് ഈ പാലക്കാട്ടും മാധവനാണ്.
இப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இவனுக்கு is one of the highest paid reviewers in the country right now. இவன் ஒரு ஆயிரத்தில் ஒருவன்லேருந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கான். பெய்ட் ரிவ்யூன்ற கான்செப்ட் கிடையாது, கிடையவே கிடையாது.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
பெய்ட் ரிவ்யூஸ் இருக்கு.
பெய்ட் ரிவ்யூஸ் இருக்கு.
ரிவ்யூ வந்தது
போன வருஷம் சார். போன வருஷம் வந்து ஒரு பெரிய ஹீரோ நடிச்ச படம். அந்த படத்துக்கு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி நாங்க
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
எங்க இருந்து கால் பண்ணீங்க? ப்ரொடக்ஷன் டீம்னு கேட்டேன். இல்லை ஹீரோவோட சைட்லேருந்து கூப்பிட்றோம் நாங்கள். நீங்கள் எப்போவுமே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் ரிவ்யூ பண்ணுறீங்க, கொஞ்சம் முதல் நாள் ரிவ்யூ பண்ணுங்கன்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னா நாங்கள் அதுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நான் ரிவ்யூ மட்டும் நீங்கள் எதுக்கு காசு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வந்து பாசிட்டிவ் மட்டும் சொல்லுங்கள். இல்லைங்க அதனால முடியாது, படம் எப்படி இருக்கோ அப்படி சொல்கிறேன். இல்லை நீங்கள் பாசிட்டிவ் மட்டும் சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் திரும்ப ஓகே நாங்கள் இல்லை அதனால முடியாது அப்படின்னு சொன்னோடனே திரும்ப கூப்பிடல. பட் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, ரொம்ப ரொம்ப சுமாரான படம். எனக்கு தெரிஞ்ச ஒரு எயிட்டி பர்சன்ட் ரிவ்யூவர்ஸ் வந்து அதுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. அது பெய்ட் ரிவ்யூவா என்னன்னு எனக்கு தெரியல, அந்த சந்தேகம்
இருக்கு.
இங்க வா.
என்னையும் அப்ரோச் பண்ணிருக்காங்க. இப்போ சமீப காலங்கள்ல ரொம்ப ஓப்பனாவே, அதாவது முன்னாடி எல்லாம் வந்து பேசிட்டு இருப்பாங்க சும்மா ஒரு கிசி கிசு மாதிரி, அவர் காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றாரா தெரியுமா தெரியுமா, சும்மா நாங்க விளையாட்டா சொல்லிருக்கோம். எல்லாரும் காசு கொடுங்க, எங்களுக்கெல்லாம் அப்ரோச் பண்ணதே இல்லை இப்படிலாம் நாங்க பேசிருக்கோம் ஜாலியா. போன வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஓப்பனாவே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நாங்க வந்து இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து பேசுறோம், உங்களால கொஞ்சம் பாசிட்டிவா கொடுக்க முடியுமா? இல்லைங்க கொடுக்க முடியாது. ஸோ இப்போ நான் மறுத்துட்டேன், எவ்வளோ பேர் மறுத்திருப்பாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. So hundred percent paid review இல்லைன்னு என்னால் என்னால் சொல்ல முடியல.
அப்ப இங்கெல்லாம் போனா காசு நிறைய கிடைக்குங்கிறியா? கிடைக்கும். காசுக்கா எப்படி போறியே? இல்ல ஒரு நியாயமா அதெல்லாம்?
நீங்க ரிவ்யூ நீங்க மட்டும் தான் பண்றீங்க. நான் கேட்ட தொண்ணூத்தஞ்சு நூறு பேர் என்கிட்ட என்னமா சொன்னாங்க, கோவம் தான் கெட்ட வார்த்தை வரதானப்பா செய்யும், அது தேவையில்லப்பா.
வயலன்ஸை வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து ரொம்ப குளோரிஃபை பண்ணி காட்டுறாங்க அப்படின்றத சொன்னாங்க. அவங்க வந்து அதை பயங்கரமாக பேசுகிறாங்க. ஒரு ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கிற சில சி காட்சிகளை வந்து அவங்க பயங்கரமாக இருக்குது அப்படின்றத குளோரிஃபை பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னதே ஒரு குளோரிஃபிகேஷன் தான். கெட்ட வார்த்தை பேசணுன்றதை நீங்கள் குளோரிஃபை பண்ணுறீங்க.
பிரதர் பிரதர் இங்க பாருங்க பிரதர், கெட்ட வார்த்தை பேச நான் குளோரிஃபை பண்ணல. இதே போய் பாருங்க பிரதர், சும்மாவே வாயில ஒரு கெட்ட வார்த்தை வரும், அந்த வார்த்தையை அவங்க பாக்குறதுல ஒரு எமோஷனை தான் பாக்குறாங்க.
நீங்க மேடனே சொல்ல முடியாது. நீங்க எப்படி நீங்க வெறும் மட்டும் சொல்லுவீங்க
பிரதர்? ஒரு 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 இடத்துல இருக்கிற ஒரு ஒரு ஹியூமனுக்கு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் பிரதர்.
இது வெறும் மட்டும் சொல்ல முடியாது. கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்கன்றதை நீங்க எப்படி சொல்றீங்க?
நான் அந்த படம் அந்த படத்தோட பையனா தானே நான் நடிச்சிருக்கேன், அதை தானே நான் சொல்ல முடியும் உங்ககிட்ட.
அது ஓகே, எனக்கு அது புரியுது பிரதர். நீங்க ஒரு கேரக்டரா தான் வாழ்றீங்க, எனக்கு அது புரியுது. ஒரு ஆர்ட் ஃபார்மா நீங்க எவ்வளவு தூரம் வெளிப்படுத்த முடியுமோ அதெல்லாம் வெளிப்படுத்துறீங்க. நீங்க சொன்ன இந்த வார்த்தை வந்து கரெக்டா இல்லை அப்படின்றது என்னோட கருத்து.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
கெட்ட வார்த்தைன்னு நம்ம பேசுறோம்ல, அது வந்து ஸ்டீரியோ டைப்குள்ள கூட நான் போல. ஒரு கெட்ட வார்த்தைன்னு எடுத்தீங்கன்னா அதை யாரை குறிக்குது, யாரை அசிங்கப்படுத்துது? உங்களை அசிங்கப்படுத்துதா? நான் வந்து உங்களைனா உங்களை டைரக்டா நான் சொல்லல, உங்களோட வீட்டுல இருக்கிற பெண்களை அசிங்கப்படுத்துது. எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, எல்லா கெட்ட வார்த்தைகளையும் நீங்க எடுத்து பாருங்க, அதை யாரை அசிங்கப்படுத்துது, யாரை வந்து துச்சப்படுத்துதுன்னு நீங்க பாருங்க. அப்போ நாங்கெல்லாம் படம் பார்க்க கூடாதா? நாங்கெல்லாம் அந்த சீரீஸ் பார்க்க கூடாதா? எங்களுக்கு அது நெருடலா இருக்காதா?
ஆ அதான் சார், அதான் அவங்க சொல்றது எல்லாம் கரெக்ட். மாற வேண்டியது சினிமாவா சொசைட்டியா?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அதே நேரத்தில் ரியாலிட்டியில் இப்போ அவ மகேந்திரோட சீரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சீரீஸ் ஒன்று தான் கடைசியில் பேசுது. படிப்பு தான் ரொம்ப முக்கியம், நீ இப்படி இருந்தீன்னா வாழ்க்கையில் மேலே வர முடியாது. மகேந்திரா தானே இதோட கதை?
கரெக்ட், அதான் நானும் சொல்ல வரேன் ரொம்ப நேரமா அதான் சொல்ல வரேன்.
அதான் படிப்பு தான் முக்கியம். இப்போ நான் இது எப்படி தான் போர்ட்ரே பண்ணுறது அப்போ?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஆனால் எனக்கு என்ன புரியலைன்னா, தவறான விஷயங்களை பெரிய ஹீரோக்கள் குளோரிஃபை பண்ணுறப்பலாம் நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருக்கீங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
ஏன் பெரிய ஹீரோக்கள் படம் ஒரு எல்லை தாண்டி பேச முடியவில்லை? அதோட டார்ச்சர் வந்து உங்களால் யோசிக்கவே முடியாது சார். ஒரு பெரிய ஹீரோ படத்தை நீங்கள் மனசுக்கு நேர்மையாக நூறு பர்சன்ட் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுனீங்கன்னா ஆறு மாதம் நீங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணணும். அதாவது மென்டல் ட்ராமா, நீங்கள் யோசிச்சு பார்க்காத மென்டல் ட்ராமாவெல்லாம் ஒருத்தனுக்கு நடக்கும் சார். நான் எனக்கு நடந்தது சொல்கிறேன். நான் பர்சனல் நிம்மதி போயிருது சார். இதுதான் நேர்மையான பதில் சார். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான பதில்.
தவறு என்பதை சுட்டி காட்டுகிற போதோ சரி என்பதை சரி என்று காம்ப்ரமைஸ் ஆக நீங்கள் முன்வைக்கிறப்ப தான் அது நடக்கும். அதை நீங்கள் ஏனோ தானோ என்றெல்லாம் கையாண்டு விட முடியாது. இந்த வேற லெவல் ரிவ்யூ வேண்டாம். கலைப்படைப்பை விமர்சிக்காமல் இருந்தால் கலை